ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெளியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சந்தையில் போயிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் 3 கிலோ தக்காளி வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க இன்றைக்கி. இது வந்து சந்தையில் இல்லை, டெம்போவில், சந்தையில் வந்து டெம்போவில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். தேன் மிட்டாய், குட்டி முறுக்கு, அதுக்கப்புறம் இது வந்து மரவள்ளி சிப்ஸு, நேந்திரம் சிப்ஸு, மசாலா கடலை, பட்டாணி, மிக்சர். அவ்வளோதான் ஸ்நாக்ஸு. யாருக்கெல்லாம் அந்த ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பச்சை திராட்சை. ஸ்நாக்ஸ் வந்து மொத்தம் 150 ரூபா. அதுக்கப்புறம் பச்சை திராட்சை 1/4 கிலோ வந்து 50 ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சை வந்து இதுவும் 1/4 கிலோ 50 ரூபா. 60 ரூபா சொன்னாங்க, 50 ரூபாய்ன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் 5 வாழைக்காய் 20 ரூபா. காலிஃப்ளவர் இது வந்து ஒரு காலிஃப்ளவர் 30 ரூபா. குடமிளகா 3 மிளகா 20 ரூபா. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு 1 கிலோ 50 ரூபா. அதுக்கப்புறம் இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு. இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. 1 கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ 50 ரூபா. போன வாரம்லாம் வந்து 1/4 கிலோ வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து 20 ரூபாய்னு வாங்கினோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவே வந்து 50 ரூபா. 1 கிலோ. அதுக்கப்புறம் பீன்ஸு வந்து 20 ரூபா.
அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் தான் ரேட்டு கூட. 1 கிலோ வெங்காயம் வந்து 50 ரூபா. உருளைக்கிழங்கு ரேட்டு சொல்லிட்டேனா? உருளைக்கிழங்கு 1 கிலோ 50 ரூபா. வெங்காயம் 1 கிலோ 50 ரூபா. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து 80 ரூபா, 100 ரூபா அந்த ரேட்டு விற்றாங்க சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் 1 கிலோ 50 ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம சந்தையில் வாங்கிட்டு வந்திருக்கிற காய்கறி. உங்கள் ஊரெல்லாம் வந்து காய்கறி என்ன ரேட்டு விற்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.